நான் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா விளையாட போவேன். கிராம சைடில் விளையாட போகும்போது புறாக்கள் வந்து பறந்து போயிட்டு இருக்கும். பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும். அந்த புறாவை வச்சு என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க,
இளங்குஞ்சு குஞ்சு பொரிச்சு.
அந்த தொழில் எப்படி நடக்குது, அந்த புறா வளர்ப்பு பற்றியும் அந்த புறா மூலமாக இவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தை பற்றியும் நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் சுப்பிரமணியங்க.
சுப்பிரமணியம்.
ஆமாங்க.
ஐயா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் வந்து ஆரம்பத்தில் வந்து சிக்கன் கடையை தான் வச்சுருந்தேங்க.
ஆ ஆ
அப்புறம் பையன் ஆசைப்பட்டான்னு சொல்லி புறா ஒரு 4 ஜோடி வாங்கி விட்டு வளர்த்துனேங்க.
ஆ
அது லாபம் நல்ல முறையில் பெருகிச்சிங்க, நல்ல முறையில் போச்சு. அதுவே நாங்கள் அப்படியே மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டோங்க.
ஆ பையனுக்கு எத்தனை வயசுல அந்த புறா வாங்கினா அப்படிங்க?
பையன் ஒரு 4-5 வயசுலேருந்து அவனுக்கு ஆர்வங்க. அவனுக்கு இப்போ 18 வயசு ஆச்சுங்க.
ஆ
18 வயசு, 5 வயசுல அவனுக்கு ஆர்வம்.
ஆ
எனக்கு புறா வாங்கி கொடுப்பா, புறா வாங்கி கொடுப்பான்னு வாங்கி விட்டு ஒரு சின்ன கூண்டா வச்சு வாங்கி வளர்த்துனேன்.
ஆ ஆ ஆ ஆ
அதில் அப்படியே பெருக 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 அவனுக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு.
ஆ
அப்போ எங்களுக்கும் அது குடும்பத்தோட உறுப்பினராக ஆயிடுச்சு.
ஆ
அதனால நாங்கள் அதை நல்லா பராமரிச்சுக்கிறோம்.
ஓ, அதாவது ஒரு விளையாட்டுத்தனமாக வாங்கி விட்ட அந்த புறா தான் இப்போ வந்து உங்களுக்கு பிஸ்னஸாகவே மாறி இருக்குது.
எங்களுக்கும் அது பார்த்துக்குது. நாங்கள் வாங்க. ஆமாம், மாறிடுச்சுங்க.
ஓகே, 4 புறா இப்போ எத்தனை புறாவாக உங்ககிட்ட இருக்கு?
4 புறாவை வந்து இப்போ 150 ஜோடி ஆயிருக்கு. 300 புறா ஆயிருக்கு.
300 புறா. அந்த ஜோடிங்கிறது எப்படி சொல்றீங்க?
300 புறா ஆயிருக்கு. ஒரு ஆணு ஒரு பெண்.
ஓ ஆ ஓ ஓ அது உங்களுக்கு தெரியும்.
அது அது ஜோடி அது அதுக்கு தான் போய் ஆகணும், போய் ஆகணும். அதுக்கு ஒரு ஆமாம், அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குங்க.
ஆ ஆ
இவங்ககிட்ட தான் போகணும், இவங்ககிட்ட தான் ஜோடியாக இருக்கணும், இவங்க தான் நம்ம பார்ட்னர் அப்படிங்கிறத அதுக்கு முறையில் பழகிக்குங்க.
ஆ ஃபிக்ஸ் பண்ணிக்கும்.
ஃபிக்ஸ் பண்ணிக்க. அதுல ஃபிக்ஸ்
ஒரு தலைவர் அந்த மாதிரிலாம் இருக்குங்களா?
இல்லை, அப்படி எதுவும் இல்லைங்க.
ஆ ஆ ஆ
அது அது ஜோடி அது அதுக்கு இருந்துக்குங்க. ஏமாந்து வேற கூட்டுக்கு போச்சுன்னா அது மிரட்டி வெளியே முடிக்கணும்.
வெளியே முடிக்கட்டும். சரி, இந்த புறா வந்து குஞ்சு பொரிக்கிறது எப்போ, எந்த டைம்ல குஞ்சு பொரிக்கும்?
சரி,
அது வளர்றதுக்கு எவ்வளோ நாட்கள் காலவாசம் ஆகும்?
குஞ்சு பொரிக்கிறது உங்களுக்கு மொட்டு வச்சது 12 நாள்லேருந்து 14 நாளுக்குள்ள குஞ்சு பொரிச்சு வெளியே வந்துருங்க.
ஆ ஆ
அது போக ஒரு 20 நாள் 25 நாளுங்கும் போது உங்களுக்கு குஞ்சு வெளியே பறக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும்.
ஓ
குஞ்சு பொரிச்சு 20 நாள் 25 நாள் அது வெளியே பறக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும்.
ஆ
வெளியே வந்து வெளியே மேய்ச்சலுக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் அது சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கும்.
ஓ நல்லா ஒரு வெயிட் ஏறுறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகுங்க?
அது 20 நாள் 25 நாள் அது வெளியே பறந்து வெளியே வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும்.
ஓ இந்த புறா வெயிட் வந்து என்ன வெயிட் இருக்குங்க?
எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 300 கிராம் வெயிட்டில் இருக்குங்க.
ஆ
நல்லா பறக்கிற புறா வந்து 300 கிராம் 350 கிராம் வரைக்கும் வருங்க.
ஆ ஆ சரி, இது வந்து கறிக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்களா எப்படிங்க?
கறிக்கும் பயன்படுத்துகிறேங்க.
ஆ
அது போக நல்லா அழகாக நல்லா கலராக இருக்கிற குஞ்சுகள்லாம் வந்து வளர்ப்புக்கும் அதிகமாக போயிடுது.
ஆ வளர்க்குறதுக்கு அதிகமாக.
வளர்க்குறதுக்கும் போகுது.
ஓ ஓ
கறி விட வளர்க்குறதுக்கு அதிகமாக போகுது. ஏன்னா நம்ம எப்படி விரும்பி வாங்கிட்டு வந்தோமா அதே மாதிரி நம்மகிட்ட விரும்பி வாங்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஓ
வளர்க்கறதுக்காகவே வந்து
ஆ பறவை ஆர்வலர்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க, வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆர்வம் வாங்கிட்டு போயிடுறாங்க.
இந்த புறா வாங்கணும்னா என்ன ரேட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க?
நாங்கள் ஜோடி 300லேருந்து அதுக்கு மேற்கொண்டு குறைஞ்சபட்சம் 300 ரூபா, அதுலேருந்து மேற்கொண்டு அது இருக்கிற கலரை பொறுத்து அது மாதிரி ரேட்டு சொல்லுவோம்.
ஆ கொடுத்துருவீங்க.
கறிக்கு வந்து என்ன ஒரு கிலோ என்ன ரேட்டு போகுதுங்க?
இப்போ அது இது வந்து கிலோ ரேட்டில் கொடுக்க முடியாதுங்க.
ஆ.
அதனால ஜோடி ரேட்டில் தான் கொடுப்பாங்க.
அது எப்படிங்க ஜோடி ரேட்டுனா?
ஜோடி 300 ரூபாயிலிருந்து 350 400 வரைக்கும்.
ஓ, கறி வந்து எப்படிங்க குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்பாங்களா எப்படிங்க இது?
இல்லை இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாங்க.
ஆ ஆ, எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லாருமே சாப்பிட்லாங்க.
என்ன டேஸ்ட் இருக்குங்க? மட்டன் டேஸ்ட் இருக்குமா இல்லை?
இல்லை இல்லை, மட்டனோட நாட்டுக்கோழியோட டேஸ்ட் இருக்குங்க.
ஆ ஆ.
அதே மாதிரி மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்குங்க.
இது என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குங்க?
நம்மளுக்கு எல்லா நோய்க்குமே அது கேட்குதுங்க.
ஆ
இந்த சரவாங்கின்னு சொல்லுவாங்க, நரம்பு தளர்ச்சிம்பாங்க, அந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்பாங்க.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி பிரச்சனைகளை இது நல்லா கேட்குதுங்க.
ஓ.
வைத்தியர் சொல்லிக்கிறாங்க. அது சொல்லிட்டு எங்கிட்ட சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நடக்க முடியாமல் இருக்கிறாங்க, ஒரு 2 புறா கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ.
வாங்கிட்டு போய் சாப்பிட்டு நல்லா இருக்குது, ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி வந்து சொல்கிறவங்க இருக்காங்க.
இருக்காங்க. ரெகுலராக உங்ககிட்ட புறா வாங்கிட்டு இருக்காங்களா?
வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ. இப்போ இந்த புறா வளர்க்குறதுக்கு நமக்கு எவ்வளோ இடங்கள் வேணும்?
சரி,
இந்த கூண்டெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவுகள் ஆகுதுங்க?
இது உங்களுக்கு வந்து அதிகமாக இடம் தேவையில்லைங்க.
ஆ.
ஒரு 4க்கு 4 இடம் இருந்தாலும் இப்போ அதுலேயே சின்ன 4க்கு 4 அடி இருந்தால் போதும்.
4க்கு 4 அடி போதுமா? ஆ.
அதுலேயே வச்சு நம்ம கூண்டு அடித்து நம்ம வளர்த்திக்கலாம்.
ஓ.
உங்களுக்கு கூண்டு நீங்கள் எவ்வளோ பெருசு வேணாலும் வச்சுக்கலாங்க.
ஆ ஆ
இது சிறுசாக தான் வைக்கணுங்கிறது இல்லை. என்ன பூனைக்கு பாம்புக்கு பாதுகாப்புக்கு மட்டும் கீழே ஒரு சேஃப்டியாக நடந்திருந்தால் போதும்.
ஆ. இல்லாட்டி பிடிச்சிட்டு போயிடும்.
ஆமாம், பாம்பு உள்ளே பூந்து கூண்டுக்குள்ளே போயிடுச்சுன்னா அது இருக்கிற மொட்டை குஞ்சுகளை எல்லாமே எடுத்து சாப்பிட்ரும்.
ஆ. ஓ.
அது என்ன சாப்பிட முடியும் எல்லாமே சாப்பிட்ரும்.
ஆ.
அதுக்கு பாதுகாப்புக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் ஏற்படும்.
ஏற்பாடு பண்ணி வச்சுக்கணும். புதுசாக ஒரு செட்டு போட்டு புறா வந்து வளர்க்கணும் அப்படின்னா அன்னைக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள்.
சரி சரி. இப்போ புறா செட்டு போட்டு வந்து இப்போ கூண்டே ரெடிமேடாக விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஆ
இப்போ அது இது தேவை அதிகங்கிறதுனால கூண்டே வந்து ரெடிமேடாக வளர்த்துக்கு போட்டு கொடுக்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
ஒரு 500, ஒரு 300 ரூபாயிலேருந்து 2000 வரைக்கும் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு நம்ம கொடுக்குறாங்க.
ஆ.
அதை கூட வாங்கி வச்சு வளர்த்தலாம்.
ஓ. மாதம் ஒரு வருமானம்னா இதில் எவ்வளோ ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க?
மாதம் உங்களுக்கு ஒரு 10 ஜோடி வளர்த்தினீங்கன்னா மாசத்துல உங்களுக்கு 10 ஜோடி குஞ்சு வந்துருச்சுங்களா?
ஆ
எப்படி ஒரு 25 நாளில் நம்மளுக்கு குஞ்சு வெளியே வந்துடுது.
ஆ.
அப்போ அது ஒரு மாத கணக்கு ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க.
ஒரு ஜோடிக்கு 300 ரூபாய்னு போட்டால் அதுலேயே 3000 நம்மளுக்கு லாபம் இருக்குது.
ஆ. 3000 வரைக்கும் லாபம் இருக்குங்க.
லாபம் இருக்குது.
ஓ, சைடு பிஸ்னஸ் மாதிரி.
சைட் பிஸ்னஸ் மாதிரி தான்.
ஓ, இது போக நீங்கள் வேற என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
வேறு எங்களுக்கு சிக்கன் கடை இருக்குது, மட்டன் கடை இருக்குங்க, மீன் கடை இருக்குது, சில்லி சிக்கன் வறுவல் கடை இருக்குங்க, மீன் வறுவல் கடை இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்குங்க.
ஓகே. நாட்டுக்கோழி நீங்களே வளர்த்துறீங்களா?
நாட்டுக்கோழி நாங்களே வளர்த்திட்டு இருக்குங்க.
ஆ, அது என்ன ரேட்டு வருதுங்க?
நாட்டுக்கோழி இப்போ அதிகமாக வளர்த்துறது இல்லைங்க.
ஆ
ஏன்னா இப்போ கிளைமேட்டு சேஞ்ச் ஆகிறதுனால வந்து அது கொஞ்சம் சிரமம் ஜாஸ்தி ஆகிறதுனால வெளியில் தோட்டத்துக்காரர் வளர்த்தி கொடுப்பாங்க.
ஆ ஆ.
அதை வாங்கிட்டு வந்து நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஓகே. இது எங்கே லொக்கேட் ஆயிருங்க? இந்த இடத்துடைய பேர் என்னங்க? உங்கள் ஊர் பேர் என்னங்க?
குன்னூர் டு புளியம்பட்டி போகிற வழியில் செல்லப்பம்பாளையம் பஸ் ஸ்டாப். பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 10 மீட்டர் தூரத்துக்கு வந்தோம்னா மெயின் ரோட்டு மேலேயே எங்கள் வீடு இருக்குங்க.
ஓகே. கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
97 88 57 65 50ங்க.
ஆ ஆ. ஏதாவது தேவைப்படுறவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
தாராளமாக கண்டக்ட் பண்ணலாங்க.
இன்னைக்கு வந்து புறா வளர்ப்பு எப்படி வளர்க்குறாங்க, இந்த புறாவை வந்து எப்படி விற்பனை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தொழில் சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.